ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. யதி நோ பகவான் பிரீத்த ஏக சர்வ குணாஸ்ரய சர்வபூதாத்ம பாவேன த்விஜோ பவது விஜ்வரக. Word by word meaning. யதி என்றால் ந எங்களிடம், பகவான் பரமபுருஷர், பிரீத்த திருப்தி அடைந்திருப்பார், ஏக இரண்டற்ற ஒருவரான, சர்வ குண ஆசிரய எல்லா திவ்ய குணங்களுக்கும் இருப்பிடமான, சர்வபூத ஆத்ம பாவேன அனைத்து ஜீவராசிகளிடமும் கொண்ட இரக்க குணத்தினால், த்விஜ இந்த பிராமணர், பவது ஆகட்டும், விஜ்வர தாக்கத்திலிருந்து விடுபட்டவர். டிரான்ஸ்லேஷன். இரண்டற்ற ஒருவரும் எல்லா திவ்ய குணங்களுக்கும் இருப்பிடமும் மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிராகவும் ஆத்மாவாகவும் இருப்பவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்களிடம் திருப்தி அடைந்திருப்பாரானால் பிராமணரான இந்த துர்வாச முனிவர் அந்த சுதர்சன சக்கரத்தின் துன்பத்திலிருந்து விடுபடட்டும். பதம் பனிரெண்டு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி சம்ஸ்துவதோ ராஜ்ஞோ விஷ்ணு சக்கரம் சுதர்சனம் அசாம் யத் சர்வதோ விப்ரம் பிரதஹ பிரதஹத் ராஜ யாஜ்ஞயா. Word by word meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இதி இவ்வாறு, சம்ஸ்துத பிரார்த்தனை செய்யப்பட்டதால், ராஜ்ஞா அரசரால், விஷ்ணு சக்கரம் பகவான் விஷ்ணுவின் சக்கராயுதம், சுதர்சனம் சுதர்சனம் என்ற சக்கரத்தின், அசாம்யத் தொடர்ந்து தொல்லை விளைவிக்கவில்லை, சர்வத எல்லா வகையிலும், விப்ரம் பிராமணரை, பிரதகத் தகிக்கச் செய்து, ராஜ அரசரின், யாஜ்ஞயா பிரார்த்தனையால். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், சுதர்சன சக்கரத்தையும் பகவான் விஷ்ணுவையும் அரசர் துதித்ததால் அவரது பிரார்த்தனைகளுக்கு இணங்கி பிராமணரான துர்வாசரை தகித்த சுதர்சன சக்கரம் சாந்தமானது. பதம் பதிமூன்று. சா முக்தோ அஸ்திர அக்னி தாபேன துர்வாசா ஸ்வஸ்தி மாம்ஸ்தத பிரசசம்ஸ்தம் உர்வீசம் யுஜ்ஞானக பரமாசிஷ. Word by word meaning. ச அவர், அதாவது துர்வாச முனிவர், முக்த விடுபட்டதால், அஸ்திர அக்னி தாபேன சுதர்சன சக்கரத்தினுடைய தீயின் வெப்பத்திலிருந்து, துர்வாசா சிறந்த யோகியான துர்வாசர், ஸ்வஸ்திமான் வெப்பத்திலிருந்து விடுபட்டதால் முற்றிலும் திருப்தியடைந்த, தத பிறகு, பிரசசம்ஸ் புகழ்ந்து போற்றினார், தம் அவரை, உர்வீயிசம் அரசர், யுஜ்ஞான செய்தும், பரமாசிஷ மிகச்சிறந்த வரங்களை. டிரான்ஸ்லேஷன். மிகவும் சக்தி வாய்ந்த யோகியான துர்வாச முனிவர் சுதர்சன சக்கரத்தின் வெப்பத்திலிருந்து விடுபட்டவும் விடுபட்டதும் உண்மையாகவே திருப்தியடைந்து அம்பரீஷ மகாராஜனின் குணங்களை போற்றி அவருக்கு மிகச்சிறந்த வரங்களை கொடுத்தார்.
பதம் பதினாலு. துர்வாச உவாச்ச அகோ அனந்த தாசானாம் மகத்வம் திருஷ்டம் அத்ய மே கிருதாகசோ அபி யத் ராஜன் மங்களானி சமீஹசே. Word by word meaning. Durvasa உவாச்ச, துர்வாச முனிவர் கூறினார். அகோ ஆச்சரியம், அனந்த தாசானாம் பகவான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பக்தர்களின் மகத்துவம் பெருமைகள் திருஷ்டம் காணப்பட்டன அத்ய என்று மே என்னால் கிருத அகச அபி நான் குற்றம் புரிந்தவன் என்ற போதிலும் யத் இருப்பினும் ராஜன் அரசே மங்களானி மங்களத்தை சமீகசே தாங்கள் வேண்டுகிறீர்கள். டிரான்ஸ்லேஷன். துர்வாச முனிவர் கூறினார், அரசே, நான் குற்றம் செய்தவன் என்ற போதிலும் தாங்கள் என் மங்களத்திற்காக வேண்டினீர்கள் என்பதால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பக்தர்களின் பெருமையை இன்று நான் கண்கூடாக கண்டுகொண்டேன்.